வணக்கம். இந்த வீடியோவில் புலிகள் காப்பகம் பற்றி சில தகவல்கள் பார்க்கலாம். குறிப்பாக தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ள களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் பற்றி சில தகவல்கள். குறிப்பாக களக்காடு முண்டந்துறை ஆனது 1962ஆம் ஆண்டு தனித்தனியே புலிகள் காப்பகங்களாக அமைக்கப்பட்டது. குறிப்பாக 1962ஆம் ஆண்டு இரண்டும் களக்காடு புலிகள் காப்பகம் என்றும் முண்டந்துறை புலிகள் காப்பகம் என்றும் என்ற இரண்டு அமைப்புகளாக அவை காணப்பட்டன. இவை இரண்டும் 1988ஆம் ஆண்டு ஒன்றாக இணைக்கப்பட்டு களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் என்ற பெயர் இணைக்கப்பட்டது அப்படின்றாங்க. குறிப்பாக களக்காடானது சுமார் 251 சதுர கிலோமீட்டர் பரப்பளவையும் முண்டந்துறையானது 567 சதுர கிலோமீட்டர் பரப்பளவையும் பார்த்தீங்கன்னாக்கா கொண்டுள்ளது. இது ஆனது பார்த்தீங்கன்னாக்கா குறிப்பாக இங்கு புலிகள் காப்பகமானது மிக அதிகமான புலிகளை கொண்டும் காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இது தமிழக அரசாலும் இந்திய அரசாலும் பாதுகாக்கப்பட்ட ஓர் புலிகள் காப்பகமாக செயல்பட்டு வருகிறது. இது போன்ற தகவல்களை தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் தெரிஞ்சுக்கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.